seeman வளர்றதுக்கு காரணமே பாண்டிச்சேரியில இருக்கிற திராவிட நண்பர்கள் மூலம் தான் seeman வெளியே வந்தாரு. அவருடைய வளர்ச்சி திராவிட
நான் தொடங்கிய இப்ப நிக்கிற களம், நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல். இது என் தேசம். இங்கு வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், கடல் வளம், மலை வளம், மண் வளம் எல்லாற்றையும் காப்பது, பெண்ணிய உரிமையை காப்பது, பாதுகாப்பது, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல், தமிழ் தேச அரசியல். இந்த அரசியலை நான் செய்கிறேன். இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்குனதுல இருந்து இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன், உறுதியா இருக்கேன். பெரியார் ஆமா, அது நான் வழி நடந்த பாதை, இது நான் வழி நடத்தும் பாதை. இந்த பாதையில தடுமாற்றம் இடர்மாற்றம் தான் என்று சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க உருவாகி வந்த பாதை வந்து திராவிடம் தானே. பாண்டிச்சேரியில நீங்க வந்து நம்ம லோகையப்பனா இருக்கட்டும், இளங்கோவா இருக்கட்டும், எல்லாருமே உங்களுடைய நண்பர்கள்.
அதான் நான் சொல்றேனே, நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக என்னை பெற்ற தாய் தந்தையரே இருந்தாலும் எதிரி எதிரி தான்.
அவங்க கூட தான் நீங்க வளர்ந்து வந்தீங்க.
இதுல பெரியார் என்ன, சிறியார் என்ன? உங்க மண்ணில் தானே பிறந்தார் புரட்சி பாவலர். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறாரு. தமிழை சனியன் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம்னு நீங்க சொல்லுங்க. தாத்தா சொல்றதை கேட்கவா, நீங்க சொல்றதை கேட்கவா?
ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நீங்க எதுக்குறீங்க.
நண்பர் ஏன் கொடியா வந்தாலும் கேளுங்க.
ஆனா வந்து seeman வீட்டுல தந்தை பெரியாருடைய படம் இருக்குல்ல.
கொடியை கை வைக்கிறாரு நண்பர்.
அது இருந்துட்டு போகுது. நான் வந்த விடையாளம்னு தெரியணும்ல என் பிள்ளைக்கு, இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல, அதுக்கு தான் வச்சிருக்கேன். இதுல வந்தேன், சரியில்லை, நான் காங்கிரஸ்ல இருந்தேன், அதுல இருந்து திமுகவுக்கு வந்தேன், திமுகல இருந்து வந்தேன். என் தலைவனை சந்திக்கிறவரை எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதாண்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு. நான் கடைபிடிக்கிறேன், நடக்கிறேன். இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சு வர்றாங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்ல.
நண்பர்.